திருப்பதியை விட ஆயிரம் மடங்கு பவர் உள்ளது. நீ வட்டி கட்டுற, நீ பெருமாளுக்கு கடங்காரன்னு சொல்லலாம். எங்கெல்லாம் சந்திரனுடைய ஸ்தலம் இருக்குதோ அங்கெல்லாம் சந்திரனுக்கு முழு பவர் அங்கே இருக்குது. இங்கே நெகட்டிவ் சேர்ந்து இருக்கு. நெகட்டிவே இல்லாத ஒரு இடம் தான் உனக்கு அதிகமாக இருக்கோ அது அங்கே இருக்கும். அப்போ சந்திரனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறவங்க அதை ஒரு பரிகார ஸ்தலமாக பயன்படுத்துவாங்க.
திருப்பதியே ஒரு பெரிய பணக்கார கோவில், பணம் குமிஞ்சு கிடக்கிற ஒரு
ஆமாம், உலகத்திலே திருப்பதி தான் நம்பர் ஒன் பணக்கார கடவுள்.
ரொம்ப வருமானம் அதிகமாக வரக்கூடிய ஒரு கோவில். இதையும் தாண்டி அதிகமான செல்வம் மிக்க ஒரு கோவில் இருக்குன்னா இந்த உலகத்தில் எங்கே இருக்குது?
நிறையா கோயில் இருக்குமா. அதாவது திருப்பதி அப்படின்னா உனக்கு சந்திரனுடைய ஸ்தலம். என்ன ஸ்தலம்? சந்திரனுடைய ஸ்தலம். உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்கார கடவுள், பொன் பொருள் எல்லாம் கொட்டக்கூடிய இடம் திருப்பதி ஏழு மலையான். அப்படின்னா ஏழு மலைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மலைகள் மேலே கூட்டுருக்காங்க. கீழே கீழ் திருப்பதி மேல் திருப்பதின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கியா? கீழ் திருப்பதி ஒன்று, மேல் திருப்பதி. முதல்ல நடைபாதையெல்லாம் சரியில்லாமல் இருந்தது. திருவண்ணாமலையெல்லாம் இப்போ ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? திருவண்ணாமலையில் கிரிவலம்லாம் இன்றைக்கி. அப்போ ஒரு கோயில் பிரசித்தி பெறும்போது மக்கள் வந்து எனக்கும் பணம் இன்றைக்கி என்ன தேவையோ அது எந்த கோயிலுக்கு போனால், இன்றைக்கும் திருப்பதி கோயிலை கடங்கார சாமின்னு சொல்லுவாங்க. கடங்கார சாமி அவர் வந்து குபேரன்ட்ட கடன் வாங்கிட்டார், அதை அடைக்க முடியாமல் இன்னும் பணம் வந்துக்கிட்டே இருக்க இருக்க இன்னும் வட்டி கட்டிக்கிட்டு இருக்காருன்னு ஒரு கருத்து உண்டு. இதில் எந்த ஒரு விஷயத்துக்கும் நமக்கு மக்களுக்கு புரியும்படியுமா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. நீ உன்னுடைய பிறவிக்கான இங்கே வட்டியை கட், நம்ம வந்து காசை போடும்போது நீ வட்டி கட்டுற, நீ பெருமாளுக்கு கடங்காரன்னு சொல்லுவோம். அதுதான் அர்த்தம். பெரும்பாலும் நீ பார்ட்னர் போடுற, அப்போ ஒவ்வொரு தடவையும் நீ அதுக்கு வட்டி கட்டும்போது உனக்கு அந்த பணம் கிடைக்குது அப்படின்னு. இப்போ திருப்பதி சந்திரனுடைய ஸ்தலம். திருப்பதிக்கு அடுத்து நிகரான கோயில்னா திருச்செந்தூர்னு சொல்லுவான். திருச்செந்தூர் குரு ஸ்தலம். ஆனால் அந்த குரு இருக்கிற இடத்துலையும் சந்திரன்னா கடல், சந்திரன்னா கடல், முக்கடலின் சங்கமும் திருச்செந்தூர். நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் திங்களூர்னு எடுத்துட்டீங்கன்னா தஞ்சை நெற்களஞ்சியம். இன்றைக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் நெற்களஞ்சியம். அப்போ அங்கே நீர், அப்போ சந்திரன்னா நீராசி. எங்கெல்லாம் சந்திரனுடைய ஸ்தலம் இருக்குதோ அங்கெல்லாம் நீர்நிலைகள் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து இந்த பண வரவை, இப்போ இந்த பண வரவு வரக்கூடிய கோயில் இந்த ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. திருப்பதிங்கிறது சனிச்சந்திரன் சேர்ப்பு. அங்கே சனிங்கிற நெகட்டிவ் ஹீட்டு, சந்திரன்கிற பாசிட்டிவ். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்னது? ஹீட்டு பொதுவாகவே. அப்போது நமக்கு ஈர்ப்பு திருப்பதியை கொடுக்குது. ஆனால் நாம் போக வேண்டியது அந்த சந்திரனுக்கே பாவ விமோச்சனம். இப்போ சந்திர பகவானுக்கு வந்து பவர் வேணும் அப்படின்னா அவர் எங்கே எடுப்பார்? சூரியன்கிட்ட எடுப்பார். சூரியன் இருக்கக்கூடிய நடுநிலைமை இருக்கக்கூடியது தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க அந்த சொல்லிடுவாங்க. சிதம்பரம் கோயிலா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிதம்பரனார் கோயில், அவர் தான் அந்த நடராஜர் சிலை இருக்கிற இடத்துல பூமியினுடைய மையப்புள்ளி இருக்குது, சூரியனுடைய நடுப்புள்ளி. அப்போ அதே தஞ்சாவூர் மாவட்டத்தில் சந்திரன். அப்போ ரெண்டும் நேர்கோட்டில் இருந்து அமாவாசை. அப்போ அந்த சந்திரனுக்கு பாவ விமோச்சனம்னு என்ன அர்த்தம்? சந்திரனுக்கு முழு பவரை கொடுக்கக்கூடிய இடம் திங்களூர் அப்படிங்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திங்களூர். அப்போ சந்திரன் ஸ்தலம் எங்கே? அப்போ சந்திரனுக்கு முழு பவர் அங்கே இருக்குது, இங்கே நெகட்டிவ் சேர்ந்து இருக்கு. நெகட்டிவே இல்லாத ஒரு இடம் தான் திங்களூர். அப்போ தமிழ்நாட்டிலேயே இந்த சந்திரனுடைய ஸ்தலங்கள் நிறைய பக்கம் இருக்குது, அதெல்லாம் கிளைகள். பூமியினுடைய மையப்புள்ளியில் இருக்கக்கூடிய முழு பவரோடு இருக்கக்கூடிய, அதில் அமாவாசைக்கு போகாமல் முழு பௌர்ணமிக்கு போய் பாருங்க, முழு பவர் நமக்கு கிடைக்கும். அப்போ திருப்பதியை விட ஆயிரம் மடங்கு திங்களூருங்கிறது பிரசித்தி பெற்றது. ஆனால் நமக்கு நெகட்டிவ் இருக்கிறதுனால திருப்பதிக்கு தான் இழுக்கும், இது பாசிட்டிவ். அதாவது எவருக்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய பலம் உனக்கு அதிகமாக இருக்கோ அது அங்கே இருக்கும். அப்போ சந்திரனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறவங்க அதை ஒரு பரிகார ஸ்தலமாக பயன்படுத்துவாங்க. அப்போ திருப்பதியை விட ஆயிரம் மடங்கு பவர் உள்ளது திங்களூர் அப்படிங்கிற சந்திரன் ஸ்தலம், தஞ்சாவூர் மாவட்டம். நீ அதுக்கு போகலாம். ஒவ்வொரு மண்டலத்திலையும் இப்போ பாண்டிய மண்டலம், சேர மண்டலம், சோழ மண்டலம், மத்திய மண்டலம். இந்த மத்திய மண்டலத்துக்கு உண்டானது இந்த சென்னை சம்மந்தப்பட்டது திருப்பதி மத்திய மண்டலத்துக்கு. அதே மாதிரி பாண்டிய மண்டலத்துக்குன்னு ஒரு சந்திரன் தூத்துக்குடியில் இருக்குது. இங்கே அது வந்து தஞ்சாவூர் மாவட்டங்கிறது சேர மண்டலத்தில் சேரும்னு நினைக்கிறேன், அதில் வந்துடும். கொங்கு மண்டலத்தில் அது தனியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் தனித்தனி சந்திரனுடைய முழு பவர். ஆனால் இந்த பூமிக்கு மையப்புள்ளி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கே யார் அப்படின்னா அந்த சந்திரன் தான். இப்போ உனக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே காக்கும் கடவுள் யார் அப்படின்னு சொன்னால் எம்பெருமாள் நாராயணன்னு சொல்லுவோம். காக்கும் கடவுள் அப்படின்னா கடல். மூணு பங்கு கடல், ஒரு பங்கு நிலம். இந்த ஒரு பங்கு நிலத்தை பாதுகாக்கிறதே அந்த நீர் தான். அந்த நீர் இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை கிடையாது. அப்போ சந்திரனுடைய தலம் வந்து திருப்பதியை விட ஆயிரம் மடங்கு பவர் திங்களூர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க திங்களூர் சந்திரன் ஸ்தலம் திருப்பதியை விட பணக்காரனை ஆக்கக்கூடிய வல்லமை கொண்ட கோவில். உங்களுக்கு அந்த நெகட்டிவை போக்கிட்டு அந்த கோயிலுக்கு போங்க. திருப்பதி எல்லாத்துக்கும் நல்லது செய்யாது. அதே மாதிரி தான் தஞ்சாவூர் மாவட்டமும் யார் யாருக்கு எந்த நேரத்தில் போகணும்னு இருக்கோ அவங்க போங்க. திங்களூருக்கு எல்லாரும் போகலாம். எல்லாருக்கும் அதனுடைய நெகட்டிவ் ஒரு நாற்பது சதவீதமாக அது குறையும்.